நம்மள பல பேருக்கு கால் மேல கால் போட்டு உட்கார்ற பழக்கம் இருக்கும். பெரியவங்க எப்போதும் இப்படி உட்காரக்கூடாதுன்னு சொன்னாலும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி கால் மேல கால் போட்டு உட்காரலாமா வேணாமான்னு பாத்துடலாம் வாங்க.
இந்த காலம் என்னது? இந்த காலம் என்னது? என் கால் மேல நான் கால் போடுறேன்.
நம்ம உடம்புல ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு கிரகத்தோட இணைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இதனால நம்ம எந்த செயலை செய்யும் போதும் அது நம்மளோட கிரகங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்துறதாவும், நாம செய்யற வேலை நல்லதா இருந்தா நம்ம கிரகங்கள் வலு பெறும்னு, அதே கெட்டதா இருந்தா நம்ம கிரகங்கள் வலு இழக்கும்னு சொல்லப்படுது. இதோட அடிப்படையில தான் நம்ம வாழ்க்கையில நல்லதும் கெட்டதும் நடக்குதாம். சனியோட நிலை நம்ம பாதத்துல இருக்கிறதா நம்பப்படுது. கால் மேல கால் போட்டு உட்கார்றதுனால சனியோட திசை மேல் நிலையில இருந்து கீழே இறங்குறதா சொல்லப்படுது. அதாவது கால் மேல கால் போட்டு உட்கார்றதுனால சனி தோஷம் உருவாகும்னு ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதனால கால் மேல கால் போட்டு உட்கார்றது ஜோதிடப்படி நல்லது கிடையாது. அறிவியல் பூர்வமா பார்த்தாலும் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தா முழங்கால் வலி, நரம்புகள் பிரச்சனை ஏற்படுமா. அதனால இந்த பழக்கத்தை விடுறது ரொம்பவே நல்லது.